கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாள்ல டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இயற்கையின் சீற்றங்கள், பேரழிவுகள், இல்ல ஒரு கொலை கொள்ளை சம்பவங்கள், இது மாதிரி நம்ம நிறைய கேள்விப்படுறோங்க அன்றாட வாழ்க்கையில. அதெல்லாம் கேள்விப்படும் போது ஏதோ அது நம்மளுடைய லைஃப்ல நடக்கிற மாதிரி, நம்மளுடைய சர்க்கிள்ல நடக்கிற மாதிரி, நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு நடக்கிற மாதிரி, நம்முடைய குடும்பத்துல நடக்கிற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் நம்முடைய சிந்தனைகள் போகிறதுங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு ஏழுல, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. யாரை காப்பார் அப்படின்னு சொல்லிதான் இந்த நாள்ல தியானிக்க போகிறோம். பழைய ஏற்பாடுல நோவாவை குறித்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நோவாவுடைய காலத்துல வந்து எல்லா ஜனங்களும் பாவத்துக்குள்ளா இருந்தார்களாம். நிறைய தீமையான காரியங்களை செய்தார்கள். ஆண்டவர் வந்து அவர்கள் எல்லாரையும் அழிக்கணும்னு திட்டம் பண்ணி ஒரு பெரும் மழையை கட்டளையிட்டார். ஆனா நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது என்று சொல்லி ஆதியாகமம் ஆறுல எழுதியிருக்கிறது. நோவா வந்து நீதிமான், உத்தமன், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தவனா இருந்தாங்க. அதனால நோவாவை மாத்திரமல்ல, நோவாவையும் அவருடைய மனைவி, அவருடைய மூன்று குமாரர்கள், அவர்களுடைய மனைவிகள் என சொல்லி எட்டு பேர் வந்து ஒரு பேழை, பெரிய பேழையை செய்ய சொல்லி அந்த பேழைக்குள்ளாய் அவர்கள் காக்கப்பட்டார்கள். பூமியின் மதகுகள், ஊற்றுக்கண்கள் எல்லாம் திறவுண்டது. பெரும் மழை, வெள்ளம் எல்லாம் வந்ததாங்க. பிரச்சனைகள் எதுவா வந்தலாம், ஆனா அந்த பேழையை அதை நகர்த்தி கொண்டுதான் அடுத்த லெவலுக்கு தான் போனது. உலக மக்கள் யாவரும் மாண்டு போனார்கள். ஆனால் நோவாவுடைய குடும்பம் காக்கப்பட்டுச்சுங்க. அவர்கள் பத்திரப்பட்டிருந்தார்கள் பேழைக்குள்ளாக. அவரோடு கூட நிறைய மிருகங்கள், அஹ் பறவைகள் எல்லாம் ஜோடு ஜோடா அதுவும் காக்கப்பட்டுச்சு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த சாவியை வந்து ஆண்டவர் வாங்கி கொண்டாராங்க. அந்த கதவை பூட்டி ஆண்டவர் வச்சுக்கிட்டாராங்க. நம்ம யாருடைய பேழைக்குள்ள இருக்கிறோம்? நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய பேழைக்குள்ளா இருக்கிறோங்க. வசனம் சொல்லுகிறது ஒண்ணு கொரிந்தியர் ஆறுல, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறதுங்க. நம்ம எப்படி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னா, அவருடைய பரிசுத்தமான வெளியேற பெற்ற ரத்தத்தினால பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே நம்மளை மீட்டெடுத்திருக்கிறாருங்க. அவருக்குள்ளாய், அவருடைய பேழைக்குள்ளாய் நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளும் எல்லா தீங்குக்கும் நம்மளும் காக்கப்படுவோங்க. அந்த ஞானமும் அறிவும் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அனுதினமும் ஆண்டவரோட நேரத்தை செலவிடணும். அனுதினமும் அவருடைய சமூகத்துல பிரசன்னத்துல அமரணும். அவருடைய வார்த்தையை தியானிச்சு அவருடைய வார்த்தையில இருக்கிற ஆழமான சத்தியங்களை நம்ம உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள நாமும் அவருக்குள் பேல் அவருடைய பேழைக்குள் இருக்கிறோம் என்ற அறிவு வருங்க. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு ஏழு பின்பகுதியில பாத்தீங்கன்னா, அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்லி இருக்கிறது. நம்மளுடைய சிந்தனைகள், எண்ணங்கள் எதுல வருது? ஆத்துமாவில தான் வருகிறது. அவர் ஜீவனை மாத்திரமல்ல, உங்களை ஆத்துமாவையும் காக்கிறவராயிருக்கிறாருங்க. பிரச்சனைகள் எல்லாம் வரும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம மத்த மக்களை மாதிரி கிடையாது. பிரச்சனைகள் எது வந்தாலும் அது நம்மளை அடுத்த லெவலுக்கு தான் அது கொண்டு போகுங்க. நம்மளுடைய சாவி, நம்மளுடைய காக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய சாவி இயேசு கிட்ட இருக்குங்க. அவரை அணுகாமல், அவரை கேட்காம எதுவும் நம்மளை அணுகாது. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.